அனைவருக்கும் வணக்கம். கர்நாடகா மாநிலம் ஹசன் மாவட்டம் பேலூர் தாலுகா பகுதியை சேர்ந்தவர் தான் கஜேந்திரா. இவருடைய மனைவிதான் சைத்ரா. இவருக்கு 33 வயதாகுது. கடந்த 11 ஆண்டுகளுக்கு முன்பு இவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். தற்போது இந்த தம்பதிக்கு 10 வயதும் 8 வயதும் உடைய 2 மகன்களும் உள்ளனர். கடந்த 3 ஆண்டுகளாகவே தம்பதிகளுக்கு இடையே அடிக்கடி சண்டை ஏற்பட்டு வந்துள்ளது. இந்த காலகட்டத்தில்தான் சைத்ரா தனது நண்பரான புனித் என்பவரோடு தகாத உறவில் ஈடுபட்டிருக்கிறார். இருவரும் அடிக்கடி வெளியிடங்களுக்கு சென்று உல்லாசமாகவும் இருந்துள்ளனர். குறிப்பாக ஆள் நடமாட்டம் இல்லாத காட்டுப்பகுதிக்கு தான் அடிக்கடி சென்று இருவரும் உல்லாசமாக இருந்துள்ளனர். ஒருமுறை கணவனான கஜேந்திரா சைத்ராவின் செல்போனை எதேர்ச்சியாக பார்த்தபோது காட்டுப்பகுதியில் புனித்துடன் உல்லாசமாக இருந்த வீடியோக்களும் புகைப்படங்களையும் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இதனால் ஆத்திரமடைந்த கஜேந்திரா சைத்ராவை தாக்கி அவரது பெற்றோர் வீட்டுக்கே அனுப்பி வைத்து விட்டார். அதன் பின்னர் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உறவினர்களின் முன்னிலையில் பேச்சுவார்த்தை நடத்தி பிரச்சினை தீர்க்கப்பட்டு அதன் பிறகு சைத்ரா மீண்டும் கணவர் வீட்டுக்கே வந்துவிட்டார். எனினும் அதன் பிறகு சைத்ரா தன்னுடைய முன்னாள் காதலான புனித்துடனான உறவை நிறுத்திவிட்டு பேலூர் பகுதியை சேர்ந்த சிவு என்பவருடன் புதிதாக தகாத உறவில் ஈடுபட்டு வந்திருக்கிறார். சிவுவுக்கு சைத்ராவை விட 5 வயது குறைவு. இருவருமே மீண்டும் காட்டுப்பகுதிக்கு சென்று உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். கஜேந்திரா இதனால் தன் மனைவியின் மீது சந்தேகம் ஏற்பட தன் மனைவியான சைத்ராவின் வாட்ஸ்அப் கணக்கை தன்னுடைய கணினியில் இணைத்து கண்காணித்து வந்திருக்கிறார். அதில் சைத்ரா சிவுவுடன் அநாகரிகமாக பேசியதும் அதில் பதிவாகியிருந்தது. அதில் அவர் அறையில் 4 சுவர்களுக்குள் உல்லாசமாக இருப்பதை விட திறந்த வெளியில் இயற்கையோடு இணைந்து உல்லாசமாக இருப்பதுதான் தனக்கு பிடிக்கும் எனவும், தன்னை விட வயதில் இளைய ஆண்களுடன் உறவு கொள்வதுதான் எனக்கு பெரும் மகிழ்ச்சியை அளிப்பதாகவும் அதில் அவர் பேசியிருந்தார். இதை கேட்ட கணவன கஜேந்திரா அதிர்ச்சியடைந்துள்ளார். மேலும் அவர் தன்னுடைய புதிய காதலுடன், எனக்கு புனித் என்று முன்னால் ஒரு காதலனும் இருந்தான், தற்போதும் அவனுடன் நான் தொடர்பில் தான் இருக்கிறேன். நீ, நான், புனித் 3 பேரும் சேர்ந்து ஒன்றாக 3 பேரும் உல்லாசமாக இருக்கலாமா? எனக்கு அதுபோல் இருக்க வேண்டும் என ரொம்ப நாள் ஆசையும் இருந்தது. அதனால் தான் உன்னிடம் அதை பற்றிய விருப்பத்தை கேட்கிறேன் எனவும், உனக்கு சம்மதம் என்றால் நான் புனித்திடம் பேசி அவனையும் வர சொல்கிறேன். நாம் 3 பேரும் ஒரே நேரத்தில் உல்லாசமாக இருக்கலாம் எனவும் எல்லை மீறி சிவுவுடன் பேசியிருக்கிறார். இதை கஜேந்திரா கண்டுபிடித்து அதிர்ச்சி அடைந்தும் இருக்கிறார். இதனால் இது குறித்து கஜேந்திரா தான் மனைவியிடம் கேள்வி எழுப்ப இதனால் இருவருக்கும் மீண்டும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் இது குறித்து தன்னுடைய புதிய கள்ளக்காதல் குறித்து எங்கே தன்னுடைய கணவனான கஜேந்திரா தன்னுடைய பெற்றோரிடமும் உறவினரிடமும் மீண்டும் சொல்லிவிடுவாரோ என சைத்ரா அச்சமடைந்தும் இருக்கிறார். இதனால் தன்னுடைய புதிய காதலான சிவுவுடன் உதவியுடன் கணவர் உள்ளிட்ட குடும்ப உறுப்பினர்களை மொத்தமாக ஒழித்து கட்ட அவர் திட்டமிட்டு இருக்கிறார். இதனால் கடந்த 2 மாதங்களாகவே உணவு மற்றும் காஃபியில் வலுவான தூக்க மாத்திரைகள் மற்றும் பிற நஞ்சு பொருட்களை கலந்து கொடுத்திருக்கிறார். இதனால் குடும்ப உறுப்பினர்களுக்கு அடிக்கடி தலை சுற்றல், அதிக தூக்கம், சோர்வு, நினைவுத்திறன் இழப்பு போன்ற பல பிரச்சனைகள் அடுக்கடுக்காக ஏற்பட்டு வந்துள்ளன.
ஒருமுறை இதனால் சந்தேகமடைந்த கஜேந்திரா தன்னுடைய மனைவியின் ஹேண்ட்பேக்கை பரிசோதனை செய்திருக்கிறார். அதில்தான் மாத்திரைகளை பார்த்து அவர் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். மேலும் ஒரு பேப்பரில் மாத்திரை தூளாக்கப்பட்டு மடித்து வைக்கப்பட்டும் இருந்தது. அதையும் எடுத்துக்கொண்டு கஜேந்திரா தனக்கு தெரிந்த ஒரு மருத்துவரிடம் இதை குறித்து கேட்டபோது அவர், இது அதிக அளவு எடுத்துக்கொண்டால் தூக்க மாத்திரை தான் இது அதிக அளவை எடுத்துக்கொண்டால் மூளைச்சாவுக்கு வழிவகுக்கும் எனவும் அவர் அதிர்ச்சியான தகவலை தெரிவித்திருக்கிறார். பின்னர் குடும்ப உறுப்பினர்களின் இரத்த பரிசோதனையும் செய்யப்பட்டது. அதில் விஷத்தடயங்கள் கண்டறியப்பட்டன. உடனடியாக பொறுத்து கொள்ள முடியாத கஜேந்திரா இது குறித்து பேலூர் காவல் நிலையத்தில் தன் மனைவி மீது புகாரும் அளித்தார். போலீசாரும் வழக்கு பதிவு செய்து உடனடியாக சைத்ராவை கைது செய்தனர். இதை அறிந்த அவருடைய புதிய காதலான சிவு தலைமறைவாக உள்ளார். ஹசன் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரான முகமது சுஜிதா இது குறித்து கூறுகையில், சைத்ரா உணவில் விஷம் கலந்தது உறுதியாகியுள்ளது. விசாரணையும் தீவிரமாக நடந்து வருகிறது. சிவுவையும் பிடிக்க தனிக்குழுவும் அமைக்கப்பட்டுள்ளது எனவும் கூறினார். கஜேந்திரா, அவருடைய 2 குழந்தைகள் மற்றும் அவருடைய அம்மா அப்பா, அதாவது சைத்ராவுடைய மாமனார் மாமியார் தற்போது பாதுகாப்பான இடத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர் எனவும், இந்த சம்பவம் கேரளாவின் கூடத்தாயி சயனைடு கொலை வழக்கில்.